அனைவருக்கும் உங்கள் Sudha Manickam இனிய மகிழ்வான வணக்கங்கள். உலகத்தில் அம்மாக்களின் பிறந்த நாள்கள் போலவே அக்காக்களின் பிறந்த நாள்கள் மிகவும் சிறப்பானவை. ஏனென்றால் அம்மாக்கள் அவர்களைப் போலவே வாழ்பவர்கள்தான் அக்காக்களும். அம்மாக்கள் போலவே அக்காக்களை பெற்ற தம்பி தங்கைகள் வரம் பெற்றவர்கள். நம்முடைய சின்ன வயதில் நம்மை கொண்டாடிய அக்காக்களை வருடம் ஒரு முறை நாம் கொண்டாடுதல் என்பது நமக்கான கடமை. ஏப்ரல் 14 இன்றுதான் எனது சகோதரியின் பிறந்த நாள் என்றாலும் அதற்கு ஒரு முன்னோட்டம் போல் கொண்டாட்டமாக அமைந்தது கன்னியாகுமரியில் வளரி பன்னாட்டு பெண்கள் பேரமைப்பு நடத்திய விழாவில் எமது சகோதரியை அவர்கள் கௌரவித்த அந்த தருணம், நெறியாளர்களுக்கு சான்றிதழ் வழங்கிய அந்த தருணம் ஓர் அழகு. தமிழ் மீது தணியாத பற்று கொண்ட ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியரான எனது சகோதரி மீண்டும் பள்ளி வளாகத்தில் நுழைந்தது போன்று சுற்றம் சூழ ஒரு மகிழ் தருணத்தை அமைத்து கொடுத்த ஆசான் அருணாசுந்தரராசன் அவர்களுக்கு நன்றி. வளரி கவி உறவுகளுக்கு நன்றி. பேரன்பு சகோதரர் எழுத்தாளர் மு. முருகேஷ் அவர்களுக்கு நன்றி. நமது தமிழ் உணர்வு உடன் பிறந்த சகோதர சகோதரிகளைப் போலவே சமுதாயத்திலும் பல சகோதர சகோதரிகளை கொடுக்கிறது என்பது ஒரு உண்மை. நன்றி, மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த காணொளியில் நாம் சந்திக்கலாம்.